வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் இடனறிதல் அதிகாரத்தில் மூன்றாவது குறள். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செயின். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செயின். இதில் இந்த முதல்ல இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பொருள் பார்த்துருவோம். ஆற்றார் அப்படின்னாக்கா வலிமை குறைந்தவர். ரெண்டு பேர் இப்போ சண்டை போடுறாங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் வலிமை குறைந்தவராக இருப்பாங்க இல்லையா, அவர். ஆற்றி அப்படின்னா அவரும் வலிமை மிக்கவராய், அடுப அப்படின்னா வெல்வர், ஜெயிப்பாங்க. இங்கே போற்றார் அப்படின்னு ஒருவர். போற்றார் அப்படின்னாக்கா பகைவர். ஏன் அதை வந்து போற்றார் அப்படின்ற வேலை வார்த்தையில் சொல்லியிருக்காங்கன்னா, நம்முடைய பகைவன் வந்து நம்மளை எப்படியாவது போற்றி புகழ்வாங்களா? இல்லை இல்லை. அப்போ போற்றார், நம்மை போற்றாதவர், அதனால் அவர் பகைவர். ஓகே, போற்றார்னா பகைவர். போற்றி அப்படின்னா தம்மை காத்து. இங்கே போற்றார் வந்து பகைவர், போற்றி அப்படிங்கிறது நாம் நம்மளை பாதுகாக்கிற, நம்மை போற்றி தம்மை காத்து அப்படின்ற பொருளில் வருது. சரிங்களா? இப்போது இதெல்லாம் வச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, என்ன வருது? வலிமை குறைந்தவரும் வலியவராய் வெற்றி பெறுவர். எப்போ? இடனறிந்து, தகுந்த இடனறிந்து பகைவரிடம் தன்னை காத்து கொண்டு போர் செய்ய வல்லவரானால். அதாவது இடம் அறிந்து பகைவரிடம் இருந்து தன்னை காத்து கொண்டு போர் செய்ய வல்லவராய் இருந்தால் அவர் பகைவரை விட வலிமை குறைந்தவராய் இருந்தாலும் வெற்றி பெறுவார். அதுதான் இந்த குறளுடைய அர்த்தம். சரிங்களா? ரொம்ப எளிமையான பொருள். இந்த வார்த்தைகள் வந்து நமக்கு வந்து சிலதெல்லாம் வந்து நம்ம இப்போ வந்து புழக்கத்தில் இல்லாதனால வந்து கொஞ்சம் கடினமாக தெரியுது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பாருங்களேன். அமெரிக்கா வந்து எவ்வளோ வலிமையான நாடு, பெரிய வல்லரசுகளில் ஒன்று. அவங்க வியட்நாமில் வந்து சண்டைக்கு போன போது வியட்நாம் போரில் வந்து அமெரிக்கா வந்து தோல்வி அடைஞ்சு திரும்பினாங்க. என்ன காரணம்? அவங்கக்கிட்ட வலிமை இல்லையா? அவங்க வலிமை அறிஞ்சு தானே நம்மளை விட பெரிய வலிமை இல்லாமல் நாடு வியட்நாம், அதனால் நம்ம போனால் சுலபமாக அவங்கள ஜெயிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி தானே போனாங்க. ஆனால் முடியல. என்ன காரணம்? வியட்நாமில் இருந்த அந்த காடுகளில் அந்த வியட்நாம் வீரர்கள் மறைந்திருந்து கொரில்லா முறையில் தாக்குதல் நடத்தினாங்க. அந்த இடத்தை வந்து அவங்களால அமெரிக்காவால் புரிஞ்சிக்கவே முடியல. அதனால் அதை புரிஞ்சுட்டு அவங்க வந்து அவங்க போர் முறைகளை மாற்றுறதுக்குள்ளேயே வந்து தோல்வி தழுவியாச்சு. அப்போ அந்த இடம் அறிந்து அவர்கள் செய்திருந்தாங்க அப்படின்னா அவங்களால கண்டிப்பாக ஜெயிச்சிருந்துருக்க முடியும். ஏன்னா அவர்கள் வந்து வலிமை உடையவர்கள் வியட்நாமை விட. அதனால தான் அந்த இடம் அறிந்து செய்யும் பொழுது வலிமை அற்றவர் கூட வலிமை பெற்று பகைவர்கிட்டேருந்து தம்மை அதுவும் வலிமையற்ற இடனறிந்து மட்டும் இல்லை, நான் அவங்களையும் பாதுகாத்துக்க தெரியணும். ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு இடத்துல இருந்து தானே வந்து அவங்கள தாக்க முடியும். அந்த இடம் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பான இடமாகவும் தேர்ந்தெடுக்க தெரிஞ்சிருந்தால் வலிமை குன்றியவர்கள் கூட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இன்னொரு வந்து உதாரணம் கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில சமயம் எண்ணிக்கையில் வந்து கம்மியாக இருப்பாங்க இவங்க, ஆனால் பகைவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா நிறைய போர் தந்திரங்களை வந்து மாற்றி மாற்றி வந்து பண்ணுவாங்க ஜெயிக்கிறதுக்காக. அப்போ எல்லாம் வந்து இடமும் வந்து ஒரு பெரிய சாதகமான விஷயமா அவங்களுக்கு பயன்படும். சில சமயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் மலை மேலே வந்து நின்றுட்டுருப்பாங்க. அந்த மலைக்கு கீழே ஒரு கணவாய் மாதிரி இருக்கும். அதில் வந்து அந்த பகைவரோட படை வரும்போது தாக்கணும் அப்படின்னு அந்த முறை வச்சு மேலேருந்து தாக்கும்போது கீழே இருக்க பகைவரோட படையால் இவங்களை தாக்க முடியாது. ஆனால் இவங்க மேலே இருந்து தாக்கும்போது இந்த படைகளை முற்றிலுமாக அழிக்க முடியும். அந்த மாதிரிலாம் நிறைய வந்து போர் முறைகளை வந்து யோசிப்பாங்க. அந்த மாதிரி அந்த சரியான இடத்தில் வந்து நம்மை பொருத்தி கொண்டோமேயானால், நம்மையும் பாதுகாக்கக்கூடிய இடத்தில் நம்மை வைத்து கொண்டோமானால் வலிமை குறைந்தவராக இருந்தாலும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதான் இந்த குறளுடைய பொருள். நாளை அடுத்த குறள். நன்றி, வணக்கம்.